இது ஒரு அற்புதமான பக்தி கதை. ramar கடலை எவ்வாறு கடந்து இலங்கையை அடைந்தார்? அம்புகள் வீசி பாதை அமைத்தார் என்ற இந்த பாரம்பரியக் கதையின் பின்னணி என்ன? இன்று அதைப் பற்றியே பார்ப்போம். சீதை பறிக்கப்பட்ட பிறகு ramar எவ்வாறு ஹனுமான், சுக்ரீவன் போன்ற வானரர்களை சந்தித்தார் என்பதை சுருக்கமாகச் சொல்லவும். ramar படையுடன் கடலின் கரையில் நிற்பது. கடலைக் கடக்க வேண்டிய அவசியம். வருண தேவனிடம் வேண்டுதல். மூன்று நாட்கள் தவமிருத்தல். கடல் அமைதியாக இருப்பது. ramar கோபத்தில் வில்லையும் அம்பையும் எடுத்துக் கொள்வது. ramar கடலை அழிக்க அம்புகளை எறிவது. கடலுக்குள் அம்புகள் விழும்போது கடல் சுழன்று கொதிக்கும் காட்சி. கடல் தேவன் தோன்றும். வருண தேவன் மன்னிப்பு கேட்கிறான். நளன் என்பவனின் சிறப்பு திறமை பற்றி கூறப்படல். வானரர்கள் கற்கள் மற்றும் மரங்களுடன் கடலில் பாலம் அமைக்கிறார்கள். இராமர் என எழுதப்பட்ட கற்கள் மிதக்கும் அதிசயம். பக்தியின் சக்தியை எடுத்துரைக்கும் வர்ணனை. வானரர்கள் கற்கள் மற்றும் மரங்களுடன் கடலில் பாலம் அமைக்கிறார்கள். ramar என எழுதப்பட்ட கற்கள் மிதக்கும் அதிசயம். பக்தியின் சக்தியை எடுத்துரைக்கும் வர்ணனை. நம்பிக்கையின் சக்தி. பக்தி மன உறுதியால் சாதிக்க முடியாதது இல்லை. ராமரின் விலையும் அம்பும் யுகத்தின் நீதியின் சின்னம். கடல் சின்னமாக உள்ள தடைகளை குறிக்கும். பாலம் வெற்றிகரமாக அமைக்கப்பட்டது. ramar படை இலங்கைக்குச் செல்லும். சீதையை மீட்கும் முயற்சி தொடங்குகிறது. எல்லா கடல்களும் நம் வாழ்.